ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை விரட்டக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த எளிய பரிகார முறை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணுங்கிறது முழுமையாக தெரியும். எதுக்காக நான் அப்படி சொல்கிறேன்னா, நிறைய பேர் அந்த பரிகாரத்தை மட்டும் பார்த்துட்டு போய் செஞ்சிடுறாங்க. ஆனால் என்றைக்கு செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும்னு தெரியாமல் செஞ்சால் அதற்கான முழுமையான பலன்களை அவங்களால பெற முடியாது. அதனால தான் நான் வீடியோ ஃபுல்லாக பாருங்கன்னு சொல்கிறேன். நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் பணம் கையில் தங்க மாட்டேங்குது. நாம் சம்பாதிக்கிற காசெல்லாம் சுபகாரியத்திற்கு செலவாகாமல் மற்ற காரணங்கள், அதாவது ஒரே உடல்நலக் குறைவு ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு செலவாயிட்டே இருக்கும். இந்த மாதிரி நிகழ்வு வீட்டில் அடிக்கடி நடந்தால் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக எதிர்மறை சக்திகள் இருக்கும். இந்த எதிர்மறை சக்திகள் உங்கள் வீட்டில் இருந்தால் நிச்சயம் வீட்டில் செல்வம் சேராது. வீண் பிரச்சனைகள், அடிக்கடி உடல்நலக்குறைவு போன்ற இந்த மாதிரியான அறிகுறிகள் மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன தட்டு, ஒரு சின்ன சைஸ் எலுமிச்சைப்பழம், கொஞ்சமாக கல்லுப்பு, ஒரு கத்தி, அப்புறம் ஒரு கவர் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற கல்லுப்பை இப்படி பரப்பிக்கோங்க. பிறகு வச்சிருக்கிற எலுமிச்சை பழத்தை 4 துண்டுகளாக வெட்டி இந்த மாதிரி பூ போல் இப்படி விரித்து எடுத்துக்கோங்க. இப்போது அந்த எலுமிச்சை பழத்தை அந்த உப்பு மேலே நடுவில் நேராக வச்சுருங்க. இந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் வாங்கும்போது ஒரு நல்ல பழமாக, அதாவது எந்த ஒரு கருப்பு புள்ளியும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. பிறகு இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் தூங்குற கட்டிலுக்கு அடியில் வைங்க. ஒரு இரவு முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். காலையில் நீங்கள் எழுந்த பிறகு அந்த உப்புலையும் எலுமிச்சை பழத்துலையும் உங்கள் கை படாமல் நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற கவரில் இந்த மாதிரி தட்டிக்கோங்க. பிறகு வெளியே போய் இதை கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுருங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை இரவு நீங்கள் தூங்க செல்வதற்கு முன்னால் செய்யுங்க. இதன் மூலமாக உங்கள் வீட்டில் எதிர்மறை சக்திகள் விலகி நேர்மறை சக்திகள் பெருகும். வீட்டிலையுமே வறுமை நீங்கி செல்வம் அதிகரிக்கும். யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் அவங்களுக்கும் உடல்நிலையில் நல்ல மாற்றங்கள் தெரியும். கண் திருஷ்டி இருந்தாலும் அவங்களும் இந்த பரிகாரத்தை செய்கிறதன் மூலமாக அதுவும் விலகிரும். அதனால் எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், நிச்சயம் பலன்கள் கிடைக்கும்.